பள்ளி எழுச்சி பாடி பாசமுடை நீசனையே பந்தாடிய வல்லீச அமுதுண்ட வரச்சித்தர் புடைசூழும் படையமைத்து வான்கவிகள் பாட்டிசைக்க மேன்மக்கள் வாழ்த்துரைக்க மண்ணுயிரே மண்டியிடும் மன்னவனை கண்டேனே. கொதிக்கும் தழலுலகை கூதிர் நிலமாக்கும் கொற்றவன் இவனையே அதற்குற்றவனாய் யான் கண்டேன். கற்றவரே நம்பிடுக கைவிடாதிவனை காஞ்சனமாய் காத்திடுக. ஆகா, இவன்தான் அகிலம் காக்க திகழும் திலகம் என்றே புகழும் ஞானியர் கண்டேன். விண்ணவர் வியக்க மன்னவர் வணங்க மன்னவர் பணியும் சுயம்புலிங்கம் பொதிந்துலாவும் வலதே அமைந்த வல்லமை பாதம் பாதமல்ல அது ஞானியர் கண்ட வேதம் என்று வேதியர் வாயால் பாடிடக் கேட்டேன். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். மீண்டும் அறம்பாடி சித்தர் பாடல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நல்ல மகிழ்ச்சி. அதாவது இன்றைய பாடலில் கல்கியினுடைய பெருமை, அழிவில்லா ஆட்சியாளனுடைய அருமை பெருமைகளை அறம்பாடி சித்தர் ஒரு ஒரு பத்தியில விளக்குறாரு. அது சார்ந்து தான் பார்க்க போகிறோம். அதாவது பள்ளி எழுச்சி பாடி நீசனையே பந்தாடிய ஈசன் அமுதுண்ட வரசித்தர் படை சூழ, சித்தர்கள் படை சூழ, ஈசன் ஆசியோட சித்தர்கள் படை சூழ வான்கவிகள் பாட்டிசைக்க மேன்மக்கள் வாழ்த்த, சித்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு மனதாக தலைவனை தலைவனுக்கு உதவி பண்ண தயாராக இருக்கிற நிலைமையில வான்கவிகள்லாம் விண்ணவர்கள்லாம் பாட்டிசைக்க மேன்மக்கள்லாம் வாழ்த்த மண்ணுயிரே வணங்கும் மன்னவனை கண்டேனே அப்படிங்கிறாரு. சித்தர்கள் படை சூழ்ந்து தலைவன் கல்கிய மன்னவன் ம விண்ணவன்கிறதெல்லாம் கல்கி தான் சொல்ல வர்றாரு. அப்புறம் விண்ணவர்கள்லாம் பாட்டிசைக்க மண்ணுயிர்கள் எல்லாமே வணங்க மேன்மக்கள்லாம் வாழ்த்த உயர் ஆத்மாக்கள் ஆன்மாக்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து வாழ்த்த அந்த மண்ணுயிரை காக்க வந்த கல்கியை வணங்க கண்டேன், போற்ற கண்டேன், பா பாராட்ட கண்டேன், அதை நான் பார்த்தேன் காலப்பயணத்தில் அப்படின்னு தான் சித்தர் சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொதிக்கும் தழல் உலகை கூதிர் உலகாக மாற்ற நிலமாக மாற்ற இக்கொற்றவனே உகந்தவன் உரியவன் அவனே அவன் ஒருவனே கல்கி அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். என்னன்னா இந்த தழல் கொதிக்கும் தழல் உலகுன்னா வெப்பத்தை மட்டும் எடுத்துக்கூடாது, ஊமை மீனிங்கில் வேறு மாதிரியும் சொல்லலாம். பூமியில் நடக்கிற அதர்மம், அராஜகம், அக்கிரமம், அயோக்கியம் இதெல்லாத்தையும் ஆஃப் பண்ணுறதுக்காகவும் ரொம்ப வறட்சி, பசி, பட்டினி, இந்த சுச்சுவேஷன் அதெல்லாமே நீ வரும், அதெல்லாம் சீர் செய்வதற்காகவும் தலைவன் வருவான், அவன் ஒருவனே, அவனை நான் கண்டேன் அப்படிங்கிறாரு. கொதிக்கும் தள் உலகை கூதிர் உலகமாக, ஒரு வெப்ப காலமான பாலைவனம் மாதிரி இருந்த பூமியை ஒரு முல்லை குறிஞ்சி மாதிரி மலை, காடு, வயல், மருதம், மருதம் சார்ந்த நிலம் அப்படி மாற்ற வருவார். உங்களுக்கு சிறு பொழுது பெரும்பொழுது படிச்சுக்கிட்டா தெரியும். குதிர்காலம், வெந்நீர்காலம், இடை இளவேநீர்காலம், நம்ம கார்காலம் இதெல்லாம் வருது இல்லையா? அதேமாரி பொழுதுகள்லையும் நிறைய வரும். அங்கே இந்த நிலங்களை பற்றிலாம் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அந்த பாலை நிலத்துக்கு மாதிரி மாறும் இந்த பூமி, அதை வந்து மீண்டும் மருத நிலம் மாதிரி மாற்றி விட்டு போவார் நம்ம கல்கி. அது அவன் ஒருத்தன் தான், அவன் மட்டும்தான் அப்படிங்கிறது நான் பார்த்தேன். வேறு யாராலையும் அந்த மாதிரி ஒரு செயலை எடுத்து செய்ய முடியாது, முடிக்க முடியாது. அந்தளவுக்கு வரம் பெற்று வந்த ஒருவன் நமது கல்கி பகவான், அழிவில்லா ஆட்சியாளன். கற்றவரே நம்பிடுக, இந்த தலைவனை கைவிடாமல் காத்திடுக, அரவணைத்திடுக அப்படிங்கிறாரு. கற்றவரே நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேளுங்க, நம்புங்க, அவனை கா அந்த காஞ்சனத்தை காத்திருங்க அப்படின்னு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் காக்கலாம் தேவையில்ல, சுச்சுவேஷன் வரும்போது யார்கிட்டருந்து என்ன ஹெல்ப் வரணுமோ அது தானாகவே வரும். கல்கி யாரை நம்பியும் வரல, அவருக்குன்னு சில சக்தி சில ஆற்றல் எல்லாமே பெற்று ஈசனால் இறக்கப்படுகிறார். ஆனாலும் கற்றவரே தெரிந்திடுகன்னு போட்டுக்கலாம். இந்த காஞ்சனத்தை இவன் வருவாங்கிறத நம்பிடுக அப்படின்னு போட்டுக்கலாம். இருந்தாலும் உதவிடுக அப்படின்னு எதுக்கு சொல்கிறாரு, அதாவது காத்திடுக அப்படின்னு சொல்கிறது, இப்படி ஒருத்தர் வருவான் அவனை பத்திரமா பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் எனக்கும் குழப்பமா இருக்குது. யார் காக்கணும்? அவரே உலகத்தை காக்க வந்தவர், அவரே உலகத்தை படைத்தவர், அண்ட சராசரமும் அவர்களால் தான் இயங்குது. ஸோ ஏதோ ஒரு மிஸ்டேக் இந்த இடத்துல நடந்திருக்கு இந்த வரியில், இந்த ஒரு வரியில் மட்டும். கற்றவரே நம்பிடுக, இவனை காத்திடுக அப்படிங்கிறது தான் தேவையில்லாதது. அவர் தான் மற்றவங்களை காக்க வராரு, இவரை நீங்கள் காக்கணும், மக்கள் காக்கணுங்கிறது இல்லை, அதை பார்த்துக்கணும். சரி, இவன் அகிலம் காக்க வந்த வந்த வந்தவன் என ஞானியர் அறிந்து புகழ கண்டேன். ஆகா, இவன் தான் இந்த அகிலத்தை காக்க வந்தவன், கல்கி பகவான், அழிவில்லா ஆட்சியாளன், உலகத்தை ஒரு குடையின் கீழ் சமதர்ம சமநிலைப்படுத்தக்கூடியவன் இவனே அவன் என ஞானியர்களுக்கு நன்கு தெரியும். மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, மக்களோட மக்களாக கூட்டத்தோட கூட்டமாக சில ஞானியர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் ஒரு அடையாளத்தையும் சொல்லி முடிக்கிறாரு அறம்பாடி சித்தர். பல அடையாளங்கள் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் போட்டுட்டு வந்து கடைசியாக நீங்கள் தான் கல்கின்னு சொல்லுவீங்கன்னு, நான் உங்கள் கல்கி அல்ல, அந்த அடையாளம் எனக்கு இருந்தாலும் நான் கல்கி அவதாரம் அல்லங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு எனக்கு பொருந்துற அடையாளத்தை தூக்கி நான் போட்டுக்கிட்டேன்னு சொல்கிறீங்க. இல்லைனா நீ கல்கியில் டூப்ளிகேட் கல்கின்னு ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அட்ரஸ் வேறு கொடுக்க சொல்கிறான். டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸும் ஃபோன் நம்பரு இமெயில் ஐடி எல்லாம் இருக்குதுடா. அதை பார்த்து உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. இன்னொன்று நீயே கவனிய, இருபது பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அதில் ரெண்டு பேர் தான் பேடாக காழ்ப்புணர்ச்சியோட பண்ணுறீங்க. மீதி பதினெட்டு பேர் நமக்கு சாதகமாகவும் ஃபேவராகவும் தான் பண்ணுறாங்க. இப்போ மெஜாரிட்டி எனக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குதுன்னு பாரு. வேண்டாம், பசங்க பொழந்துருவாங்க. அவனுக்கு என்ன பண்ணணும், உன்னாலேயே ஒன்றும் பண்ண முடியாது, நீயே டம்மி பீஸு. உன் அட்ரஸோ ஃபோன் நம்பரை கொடுக்காம சும்மா கமெண்டை மட்டும் போட்டுக்கிட்டு என்னமோ பண்ணிட்டு பிடி நான் தான் ஆரம்பத்தில் சொல்கிறேனே, பிடித்தால் வீடியோ பாருங்கள், பாட்டை கேளுங்க, விளக்கத்தை கேளுங்க. இல்லைன்னா வேறு சேனல் வேலை வேலை இருந்தால் பாருங்கள். இல்லை நானே தான் நான் தான் கல்கி, நீ கல்கி கிடையாது அப்படின்னு உங்களுக்கு தோணும் பட்சத்தில் களத்தில் பார்க்கலாம், சந்திக்கலாம். நீங்கள் களத்தில் இறங்கி ஏதாவது செஞ்சு காட்டுங்க. உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு ஆச்சரியம் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுங்க. அது வரைக்கும் நான் எனக்கு பிடிச்ச பேருக்கு நான் சூட்டிக்கிறேனே, நான் உங்கள் அழிவில் ஆட்சியாளன்னு சொல்லிக்கிறேன், நான் உங்கள் மகாவதார்னு சொல்லிக்கிறேன், நான் உங்கள் ஆதிசித்தன், ஞானசித்தன், நான் உங்கள் நாராயணன், நான் உங்கள் சிவபெருமான், நான் உங்கள் சக்திமான், நான் உங்கள் ஸ்பைடர்மேன், நான் உங்கள் குத்து சண்டையில் ஒருத்தர் வருவார், அவர் பேர் ஜான்ஷீனா அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ம் இது வேணால் கேஸ் போடுங்க. சார் ஒருத்தன் அழிவில்லா ஆட்சியாளர்னு வீடியோ போடுறான் சார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்கேன். நான் வந்து வழக்கில் எதிர்கொள்கிறேன், தயார் பண்ணிக்கலாம், அது மோதிக்கலாம். அதனால் காலங்கடியும் போது எல்லாம் தெரியும், அது வரைக்கும் காத்திருக்கணும். ஸோ வல பாதத்தில் அவனுக்கு சுயம்புலிங்கம் இருக்க கண்டேன். காலில் வலது பா காலில் பாதத்தில் சு காலை தூக்கி காட்டினா கேவலமாகி போயிடும். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் எடுத்துக்காட்டி அதெல்லாம் அழிச்சிட்டேன். நிறைய சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. என்னடா வீடியோவில் காலை தூக்கி காட்டுறான், பாதத்தை தூக்கி காட்டுறான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வரும். ஆனாலும் நான் காட்டுட்டான்னு யோசிக்கிறேன். வேணாண்டா விடுங்கடா, காலெல்லாம் காட்டிட்டு. அதுக்கப்புறம் அதனால் நான் கல்கி இல்லைங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அது பாதம் அல்ல, ஞானியர் கண்ட வேதம். ஐயனின் வலப்பாதத்தில் லிங்கத்தை, சுயம்பு லிங்கம்னா லிங்கம் தான்பா, இதுதான் சுயம்பு லிங்கம், தெரியுதா? லிங்கம்னா அப்படி கூர்மையாக ஒரு ஸ்ட்ரைட்டாக வரும். கீழே யோனி மாதிரி ஒரு வாய்க்கால் மாதிரி வளைஞ்சி நெளிஞ்சி இருக்கும், இப்படி போகும், அது இப்படி போகும். ஸோ அதுதான் லிங்கம். அந்த லிங்கம் மாதிரி அந்த முட்டை வடிவம், முட்டை வடிவத்தை நான் அவன் வல பாதத்தில் ரேகையாக பார்க்க கண்டேன். அது பாதமல்ல, ஞானியர் கண்ட வேதம் என்று கூறி அறம்பாடி சித்தர் இந்த பாடலில் முடிக்கிறாரு. அப்புறம் இன்னொருத்தர் இந்த இது போடணும்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலி இந்த ஏதாவது கல்கியை பற்றி ஆய்வு கட்டுரையோ பாட்டோ ஏதோ ஒன்று கமெண்டில் போடணும்னு சொன்னீங்க. போடுங்க தாராளமாக.
அறம்பாடி சித்தருங்கிற பேரில் போடாதீங்க, ஏன்னா அது தனியாக வந்துட்டு இருக்குது. நீங்கள் இந்தியா ஃபியூச்சர் பாலாஜி போடுவார்ல, கல்கி பற்றி ஆய்வு பண்ணி கட்டுரைகள்லாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கமெண்டில் போட்டாலும் போடுங்க. இல்லை ஒரு சேனல் ஆரம்பித்து கூட போடுங்க. சேனல் லிங்க் எங்களுக்கெல்லாம் அனுப்புங்க, நாங்களும் வாட்ச் பண்ணுறோம் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா சேனல் சாந்தன் சபராஜ். மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.